நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு ஆர்டிஸ்ட்டு வர்றாருங்கிற போது இப்போ நான் இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ நான் சொன்னேன்ல இப்போ அரசியலில் இதெல்லாம் சஃ ரொம்ப சஃபர் ஆகும் பண்ண முடியாது ஐயோ சினிமா போயிடுச்சு அவங்க கூப்பிடல அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அவங்க அதை சார்ந்தவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டபன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும் பட் அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பித்து அந்த பேலன்ஸ் பண்ணாரோ விஜய் சார் அதுக்கு மேல ஒரு படி ஜாஸ்தியா தான் இருக்கும் பிராங்க் எல்லாத்துமே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் காமா அப்படிங்கிறது வந்து

இந்த படத்துக்குள்ள வந்து இந்த டைட்டிலுக்கு இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்பந்தம் இருக்கு வாங்க இது திடீர்னு கேட்ட அப்படி இல்ல இல்ல அதை விட்டுருங்க டைட்டில விட்டுருங்க ஏன்னா கேரளால நான் ஒரு நாலு படம் பண்ணிருக்கேன் மம்முட்டி சார் கூட பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணியிருக்கேன் இன்னும் ஒரு ரெண்டு படம் மலையாளத்துல நடிச்சுட்டு இருக்கேன் இது எல்லாம் ஸ்டேட்டில் உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க தெலுங்கு இருக்குது மலையாளம் இருக்குது கன்னடா இருக்குது பாலிவுட் இருக்குது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது மலையாளத்தில் பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த அது ஒரு இன்சிடெண்ட் நடந்துருக்கு இதில் வந்து பல ஆர்ட்டிஸ்ட்டுகள் வந்து அதில் சேர்க்கப்பட்டிருக்காங்க இதுவும் அது கண்டினியூவாக போயிட்டுருக்கு நம்ம தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு விஷால் தலைமையில் வச்சு ஒரு கமிட்டி வேற வச்சு நாங்கள் அதை பண்ணோம் நான் அங்கே இருந்தப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலே அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் வந்து தமிழில் அது இருக்குது ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் சில இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு சொல்கிறாங்க சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க அவங்களும் ஒ ஒத்துழைச்சி பல விஷயங்கள் இருக்கும் திடீர்னு அவங்களே குறை சொல்கிற விஷயங்கள் இருக்குது அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம் இதில் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸுக்கும் சரி கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி எந்த பெண்ணாக இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் கேரளாவில் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அதனால இப்போது ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமே அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும் முதல்ல நடந்த தவறுகளுக்கும் அதுக்கு அதுக்கு என்ன தண்டனையும் அதுக்கேற்ற விஷயங்கள் நடந்துட்டுருக்கு இல்லை இல்லை அந்த அது முன்னாடி என்ன பேசுனாருங்கிறது இல்லை இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் எதுவும் சில ஆஃபீஸில் கேள்விப்பட்டிருக்கேன் படம்னு சும்மா பூஜை போடுவாங்க படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும் படம் ட்ராப் ஆகும் அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலேயே இருக்கலாம் சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் விஷால் சொல்லியிருக்காப்புல அதோடு நீங்கள் அதை சேர்க்காதீங்க ஸோ இன்றைக்கி அவர் சொன்னது வந்து நல்ல விஷயந்தானே செற்பாலிகன் தானே சொன்னது நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை ஆண் நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம் சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆனால் அவங்களுக்கு உண்டான ஒரு அவங்களுக்கு ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் பெரிய இமேஜை க்ரியேட் பண்ணி இருந்திருப்பாங்க இப்போ பாருங்கள் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது இந்த மாதிரி அதில் வந்து சில பேர் தவறு பண்ணியிருக்கலாம் சர் தவறு பண்ணாமே இருக்கலாம் இல்லை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அதனால் கமிட்டி தான் அதை முடிவு பண்ணணும் அதே இது வந்து தமிழில் தமிழ்லேயே வந்து ஆல்ரெடி நீங்கள் ஆரம்பிச்சது இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு போச்சு அதை வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து அது குறைக்கப்பட்டிருக்கு எங்கண்ண நான் நாலு ஷூட்டிங் எனக்கு போயிட்டு இருக்கு ஹிந்தி வெப்சீரியஸ் பண்ணுறேன் ஓகேங்களா மலையாளத்தில் ரெண்டு படம் பண்ணுறேன் இல்லை இல்லை நான் முன்னாடியே பண்ணிட்டேன் எதுன்னு இல்லை இல்லை இது வந்து அந்த மாதிரி இருக்காது அந்த மாதிரி படமும் கிடையாது இது சில விஷயங்கள் வந்து சொசைட்டிக்கு எது தேவையோ அது இந்த படத்தில் இருக்கும் நான் இல்லையே நீங்கள் இருக்கீங்களா ஐயோ அப்படிலாம் கிடையாது அதாவது நான் அரசியலில் ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்தேன் கமல் சார்ட்ட ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்ததே வந்து கமல் சார்ட்ட தான் அப்போ உங்களுக்கு தெரியும் ஆரம்பித்து பெரிய ஒரு எல்லாமே பண்ணோம் கமலசாட்டந்து அதுக்கப்புறம் நான் வந்து சில மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் வந்து பிஜேபி போனேன் பட் என்னென்னா எனக்கு அரசியலில் இருக்கிறதுனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நான் பண்ணுறதாக இருந்துச்சுன்னா நான் காமனாக வந்து சினிமாவில் இல்லாத ஆளாக இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன் பட் இப்போ உள்ள சூழ்நிலையில் எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பியிருக்கேன் எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமா தான் சோறு போடுறது சினிமாதான் அதுவே எஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ இவர் கேட்டார் இவர் ஏன்னா ரொம்ப நாளாக காணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெளியே வரல ஆனால் சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்குது நான் படம் நடித்த படங்கள் மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கு உங்களுக்கே தெரியும் இப்போ நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது எல்லாமே நான் அதனால் வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதான் விரும்புகிறேன் அப்படிலாம் இல்லை பிஜேபி கட்சிங்கிற சி எல்லா கட்சி அப்படி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் இருக்குது நல்ல கட்சி தான் நான் வந்து எந்த தவறும் சொல்லலை எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான் அது காலம் பதில் சொல்லலாம் அவ்வளோதான் இப்போதைக்கு நான் நடிக்கிறேன் சினிமா ஆக்டராக இருக்கேன் அவ்வளோதான் யார் அண்ணனா நான் பார்த்ததில்லைங்க ரொம்ப ப்ரீ பிளண்ட கட்சி அமைச்ச அமைச்சவர் வந்து விஜய் சார் தான் ஏன்னா பர்சனலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையாக எடுத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்றைக்கி கொடியை அவர் கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருக்கட்டும் எவ்வளோ விஷயங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஓவர் நைட்டில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்றைக்கி அவர் வரல அவர் ஒரு டென் இயர்ஸாக பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு அவருக்கு என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத கிளியராக தெரியும் ஏன்னா இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு ஆர்டிஸ்ட்டு வர்றாருங்கிற போது இப்போ நான் இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ நான் சொன்னேன்ல இப்போ அரசியல்ல இதெல்லாம் சஃ ரொம்ப சஃபர் ஆகும் மே பண்ண முடியாது ஐயோ சினிமா போயிடுச்சு அவங்க கூப்பிடல அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அவங்க அதை சார்ந்தவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டபன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும் பட் அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பித்து அந்த பேலன்ஸ் பண்ணாரோ விஜய் சார் அதுக்கு மேலே ஒரு படி ஜாஸ்தியாக தான் இருக்கும் ஃப்ராங்க் எல்லாத்துமே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் ஏங்க அதாவது இங்கே பாருங்கள் தூங்கு மூஞ்சி பூவாக இருக்கட்டும் எந்த பூவாக இருக்கட்டும் அதுவும் ஒரு பூ தானே ஆமாம் அதுவும் ஒரு புதுதா அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது அதுக்குன்னு பயாலஜிக்கல் இது இருக்குது அவர் சொன்ன விஷயங்களே அந்த போர் யானை அந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப நல்லா இருக்குது யாருக்குமே எது வந்து காமன் எல்லாமே காமன் தானே இந்திய ப்ரொஜெக்ட் ஏன்னா நான் வந்து அவர் நான் முதல்ல அவரோட சினிமாவில் நான் நடிக்கிறேன் ரொம்ப ஆசை எனக்கு ஒரு டைம் வந்து பைரவான்னு நினைக்கிறேன் அதில் நான் பண்ண வேண்டியது படம் இவன் டேனியல் பாலாஜிக்கு பதிலாக வந்து நான் பண்ண வேண்டியது அது பண்ண முடியலேங்கிறதே எனக்கு ரொம்ப வருத்தம் நேராக அந்த ஷூட்டிங் போய் அண்ணன்ட்டே பேசினேன் அது குறித்து அவரோட நான் ஃபஸ்ட்டு சினிமாவில் பயணிக்கிறேன் அதுக்கப்புறம் அரசியலை பற்றி யோசிப்பேன் எனக்கு இப்போதைக்கு அரசியலில் எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது தலைவர் அண்ணாமலை அதாவது காலம்தான் முடிவு வந்து இப்ப கட்சியில இருக்கேன் இல்லன்னா எதுவுமே நான் சொல்ல இன்னைக்கு நான் ஒரு நடிகனா நான் இருக்கேன் என்னோட சர்வேல் வந்து நடிகன் அந்த நடிகனுக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க என்னை வச்சு ஒரு நாலு படம் எடுப்பாங்க நான் அது எனக்கு அதுல சம்பளம் வரும் நான் ஒரு சர்வேல் ஆவேன் அந்த சர்வேலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை அரசியல் போய்ட்டா நீங்க சோறு போடுங்க நான் சொல்லுங்க நான் அரசியல் போறேன் ஏன்னா நான் வந்து தேவையில்லாத விஷயத்தில் வந்து தலையிட வேணாம் தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம் அதே மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால இனிமேல் நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களாக இருக்கும் அது யாரை சார்ந்து இருக்காது காமனாக இருக்கும் உங்களுக்கே புரிஞ்சுருக்கு நான் சொல்கிற விஷயம் அதனால் காமனாக இருக்கும் அதனால் என்னை இப்போ இப்போ எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்னை மட்டும் இப்போ அஃபெக்ட் பண்ணிச்சுனா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அது என்னோட மனைவி என்னோடய குழந்தைகள் எனக்கெல்லாம் இப்போதான் சின்ன குழந்தைகள் எல்லாமே ஓகேங்களா அப்போது அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்போது வந்து அதோடய பெயின் வந்து சரி நான் தைரியமாக நின்றுவேன் எல்லாம் ஃபேமிலியெலாம் சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும் அதனால் இன்றைக்கி ரொம்ப யோசித்து நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸ்ஸுக்குமே தெரியும் என்னோடய நடிப்பு திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும் நான் நல்ல நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸுக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டரை பாராட்டியிருக்காங்க இது பண்ணுறேன் ஸோ அதை நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக வச்சு இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவில் இருக்கேன் இல்லை அதுதான் நான் ஃப பூஜை இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லும்போது அவங்களோட நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஷூட்டிங் ஷெடியூல் வச்சு தான் சொன்னோம் நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்திருக்கேன்ல எனக்கு தெரியும் தினேஷ் ஃபோன் பண்ணார் பூஜைக்கு கார்டு வந்தோன்னே அவங்க ஃபோன் பண்ணாங்க நான் சொன்னேன் ஏ ஆரம்பித்தாச்சு உங்கள் நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிப்போம் சொல்லியாச்சு அவர் நடிகர் சங்கத்துல சொல்லியிருப்பாரு நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்திருக்கேன் ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்றாங்க ஏன்னா நாங்கள் பாத்திருக்கோம்ல எவ்வளவு நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பரா இருந்திருக்கேன் துணைத்தலைவரா இருந்திருக்கேன் பர்சனலா எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்றாங்க சில விஷயங்கள் ஒத்து போகாம இருந்திருக்கும் கியூப் பிரச்சனை இருக்கு இன்னைக்கு இருக்கு ஆர்ட்டிஸ்ட்டு விஷயங்கள் இருக்குது ஏன்னா பல ஆசை ரெட் கார்டு போட்டிருக்காங்க இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வராங்க கண்ண அதாவது வரிசையாக படமாக எடுத்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை ஓகேங்களா இன்றைக்கி சின்ன படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸு ஒரு நூற்றி ஐம்பது கோடி பிஸ்னஸ் ஆகிருக்கு சின்ன படங்கள்லையும் ஜெ ஜெயிச்சிருக்கு ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாமல் எல்லா படமும் எல்லோரும் எடுக்கணும் அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும் அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க இட்ஸ் கை கைண்ட் ஆஃப் அ கண்ட்ரோல் படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது இது ஒரு கண்ட்ரோல் இப்போ இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ப பட்ஜெட்ரி படம் தான் ஓகேங்களா ஒரு சின்ன படத்தோடு ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி ஓகேங்களா அப்போ இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும் இந்த படத்துக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும் இந்த படத்துக்கு ஓடிடி சேட்டலைட்டு டிஜிட்டல் இப்போ ஆஸ் அ ஆர்டிஸ்ட்டாக எனக்கு எவ்வளோ பிஸ்னஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க

எனக்கு அது அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரில இப்போ நான் போஸ்ட்டில் இல்லாததுனால எனக்கு தெரியல இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது சினிமாக்காரங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதானே இன்றைக்கி இப்படி பேசுவோம் ஈவினிங் ஆனால் இதில் வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீங்கள் நீ நான் என்னோட நீங்கள் ஜாஸ்தியாக பார்க்குறீங்க டெய்லி ஓகேங்களா எப்படி வேணால் லேண்டில் பண்ணிட்டு போவோம் காலை ஈவினிங் ஆனால் கையை கொடுத்துட்டு போயிடுவோம் யாருமே அப்படி கிடையாது அவங்க ஏன் கொடுக்க எனக்கு அந்த மாதிரி கிடையாது அவர் ஒரு நல்ல டைப் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சில இருக்கிறவர் உதய் சார் அந்த மாதிரி வராதுன்னு நினைக்கிறேன் நான் அப்போயே சொன்னல அப்பயே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை திருப்பி அதை பற்றி சொல்லி யாரோட மன உளைச்சலும் ஏற்பட வேணாம் நான் ஒரு நடிகன் அதை மட்டும் கெலிக்கலுங்க